මත්ද්‍රව්‍යයකට ගොදුරු වීම පළමු කොටම වින්දිතයා බවට පත් වෙනවා එම ගොදුරු වූ දරුවා.
எந்தவொரு பிள்ளையும் போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு பலியாகாத ஒரு நாட்டை கட்டியெழுப்புவோம் என ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் நடைபெற்ற போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் மத்திய மாகாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார்.
නීතිය විධානයේ ආධිපත්‍ය බිඳවැටිච්ච කිසිදු රටක් සංවර්ධනය අත්පත් කරන්නේ නැහැ.
சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த எந்த நாடும் அபிவிருத்தி அடைவதில்லை என்றும், சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த நாட்டில் குற்றவாளிகள்தான் அதிகாரத்தை கைகளில் வைத்துள்ளனர் என்றும் தெரிவித்த ஜனாதிபதி, சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும், 2026ஆம் ஆண்டு என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உயிர்ப்பிக்கும் ஆண்டாக மாறும் என்றும் தெரிவித்தார். நாம் அனுபவித்த துன்பங்களை நமது பிள்ளைகள் அனுபவிக்காத ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்றும், எந்தவொரு பிள்ளையும் போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு பலியாகாத நாட்டை கட்டியெழுப்புவோம் என்றும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். இந்த வேலை திட்டத்தின் போது பொறுமையாக காத்திருக்க யாருக்கும் நியாயமான உரிமை இல்லை என்று தெரிவித்த ஜனாதிபதி, இவ்விடயத்தில் தன்னை பற்றி தான் உறுதியளிப்பதாகவும், மத தலைவர்கள், அரசியல் அதிகாரிகள், பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் என்ற வகையில் அனைவருக்கும் உள்ள பொறுப்புகளை நிறைவேற்ற ஒன்றிணையுமாறும் அழைப்பு விடுத்தார். தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க தேசிய அளவிலான அரசியல் தலைமை சேத்திரனாக முடிவெடுக்கும் பொறிமுறை மற்றும் பரந்த பொதுமக்களின் பங்கேற்புடன் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு செயற்படுத்தப்படுகின்றது. இந்த வேலை திட்டத்தின் கீழ் ஒரு பரந்த பிரச்சாரத்தின் ஊடாக சமூகத்தில் இந்த அச்சுறுத்தல் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடைய வலையமைப்பை அகற்றவும், புனர்வாழ்வு வாய்ப்புகளை வலுப்படுத்தவும், போதைப்பொருள் பயன்பாட்டை கைவிட விரும்புவோருக்கு வாய்ப்புகளை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. மலையக மக்கள் எதிர்கொள்ளும் ஒரு பாரிய சமூக பிரச்சினையாக போதைப்பொருள் அச்சுறுத்தல் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன், அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைக்கும் பரவலான விழிப்புணர்வு பொறிமுறையின் மூலம் அந்த மக்களை அதிலிருந்து விடுவித்து அவர்களை சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்படுத்தும் நோக்கத்துடன் மத்திய மாகாண வேலை திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட 91,000க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன், இது தொடர்பாக 100க்கும் மேற்பட்ட சட்டவிரோத சொத்துக்கள் குறித்து விசாரணைகள் தொடரப்பட்டுள்ளது. 1818 சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் நீண்ட கால விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். சுமார் 1566 பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
ඒ නිසා දැන් ගොදුරු වෙලා තියෙන දරුවා පුනරුත්ථාපනය කරලා වඩා යහපත් දරුවෙක් බවට පත් කිරීම වගකීමත් අපිට තිබෙනවා.
இக்குறுகிய காலத்தில் இலங்கை காவல்துறை ஆற்றிய தீவிர பங்களிப்புக்காக நுவரெலியா மாவட்டத்தில் கடமையாற்றிய 62 காவல்துறை அதிகாரிகள் இதன்போது ஜனாதிபதியின் கரங்களினால் பாராட்டப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.